Hi everybody, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டெய்லியுமே நிறைய டிப்ஸ் நான் சொல்லிட்டு வரேன். அதில் இது உங்களுக்கு ஒரு டிப்ஸு. உங்கள் ஸ்கின் வந்து நல்லா ஒரு ஒயிட்டனாக இருக்கணும், நல்லா க்ளோவிங்காக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் க்ளோவிங்காகவும் இருக்கும், நல்லா ஒயிட்டனாக கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ க்ரீம்ஸ் இது வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணாலுமே, நம்ம யூஸ் பண்ணாலுமே ஒரு பெஸ்ட்டு திங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டேக் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்றது தான். நீங்கள் வந்து உங்களோட ஃபுட்டில் ரெகுலராக டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த carrot juice, beetroot juice and orange juice, நெல்லிக்காய் சொல்லுவாங்க இல்லையா, நெல்லிக்காய் ஜூஸு, இது எல்லாமே தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்கள் ஸ்கின் வந்து நல்ல கலராகும். லைம் ஜூஸ் கூட எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. எல்லாமே விட்டமின் சி நிறைய கண்டென்ட் அதிகமாக இருக்குது. உங்கள் ஸ்கின்ல வரக்கூடிய டேமேஜஸ் எல்லாத்தையுமே வந்து தடுக்கும். ஸோ முடிஞ்சளவு நான் சொல்கிற அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து சாப்பிட்டு வாங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, குக்கும்பர் சாப்பிடுங்க. குளிர்ச்சி ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்கள் ஸ்கின்னும் நல்லா க்ளோவிங்காக வச்சுக்கும். போமோகிரானேட் அண்ட் ஆரஞ்சு, அம்லா இது எல்லாமே சாப்பிட்டுட்டு வாங்க, சரிங்களா? நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே தொடர்ந்து ரெகுலராக ஒரு த்ரீ மந்த் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஸ்கின் கலர் நல்லா டைட்டன் ஆகுறது, ஒயிட்டன் ஆகுறது, க்ளோவிங்காக இருக்கிறது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, சரிங்களா? என்னோட டிப்ஸ் உங்களுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நிறைய டிப்ஸ் இது மாதிரி உங்களுக்காக சொல்கிறேன். என்னோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.